அவனை அங்கிருந்து தூக்கி அரண்மனை வாசலின் அருகே தூக்கி வீசப்படுகிறான் மாரிமுத்து. மாரிமுத்து மீண்டும் எழுந்து வந்து அந்த கடிகாரத்தை சரி செய்ய முயற்சிக்கின்றான். ஆனால் அந்த கடிகாரம் பேயின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்ட மாரிமுத்து, இந்த கடிகாரம் இருந்தாதானே உன்னால எங்களை இந்த அரண்மனை கோட்டையிலேயே சிறைப்பிடிக்க முடியும் என்று கூறிக்கொண்டு மாரிமுத்து அரண்மனையில் கோட்டையின் வாசல் அருகில் ஒரு மரக்கட்டை இருப்பதை கவனிக்கின்றான். அந்த மரக்கட்டையை கையில் எடுத்துக்கொண்டு ஓடி வந்து அந்த பழைய கடிகாரத்தின் மேல் அடிக்கின்றான். மாரிமுத்து அடித்தவுடன் கடிகாரம் உடைந்து சுக்குநூறாகிறது. உடனடியாக அரண்மனை முழுவதும் பயங்கர இருட்டுடன் கூடிய அலறும் சத்தம் கேட்கிறது. மாரிமுத்து நினைக்கின்றான், எல்லாம் முடிஞ்சிச்சு, பேயோட ஆட்டமெல்லாம் காலி, இனிமே நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். திடீர்னு நீங்கள் பார்க்கும் ஷார்ட் வீடியோவின் முழு வீடியோ கீழே உள்ளது, எல்லோரும் பார்க்கவும். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.